சட்டத்துறை அமைச்சரா இருந்திருக்காரு சி வி சண்முகம் இன்னைக்கு ராஜீவ் எம்பி வேற தெம்புல திராணில திமிர்ல நீங்க இந்த மாதிரி பேசிருக்கீங்க உங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பெண்களை ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்ற ரேஞ்சுக்கு பேசி வச்சிருக்கீங்க இதுதான் வந்து இத்தனை நாள் அமைச்சராக இருந்த லட்சணமா உங்க கட்சியிலேயே நிறைய மகளிரணி பெண்கள் இருப்பாங்க உங்க வீட்லேயும் பெண்கள் இருப்பாங்க அப்போ எல்லா பெண்களையும் நீங்க தான் சித்தரிக்கிறீங்களா நீங்க அந்த பெண்களை கேவலப்படுத்தி பேசுறீங்களா என்னங்க உங்களுக்கு தரம் இருக்கு பாஜகவினுடைய பின்னணி தான் என்னன்னா எப்போவுமே வந்து பெண்களை நாங்கள் உயர்த்துறோம் பெண்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பேசிட்டு அடுத்தது மொட்டு மொத்தமாக பெண்களை எப்போவுமே கேவலப்படுத்துவாங்க அந்த மாதிரி இருக்கு நீங்க பேசுன இலவசமாக வீட்டுக்கு எல்லாத்துக்கும் மனைவிகளை கொடுப்பாங்க அப்படின்னா என்னங்க என்ன வார்த்தை இதெல்லாம் ஒரு வீட்டுக்கு கூட நீங்க ஓட்டு கேட்டு போகும்போது அந்த பெண்கள் முன்னாடி நீங்க போய் நிக்க கூடாதுங்க கை கட்டி உங்களுடைய முதுகெலும்ப வளைச்சு கூனி குறுங்கி மண்டிட்டு இருக்கனா இருந்துட்டு போங்க சார் உங்களுக்கு அத பத்தி என்ன கவலை நீங்க உங்களோட எவ்வளவு மான மரியாதை வேணா விட்டு கொடுங்க உங்களுக்கு சுய மரியாதை இருக்கு அத கொச்சை படுத்துறோம் சிவி சண்முகம் அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கு கட்சியில இருக்கவங்க கூட உங்களால உங்க கட்டுபாட்டல வைக்க முடியாது ஃபர்ஸ்ட் கட்சியே உங்க கையில இருந்தாதான் நீங்க அதை செய்வீங்க செல்வம்பளை பழனிசாமி அவர்களை இவ்ளோ கேவலமா நீங்க பேசுறீங்க அப்படினு சொன்னா அனைவருக்கும் வணக்கங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை ரொம்ப போய்கிட்டு இருக்கு ஆனால் இதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லைப்பா நான் எப்போ போல என்னோட ட்ராக் எடுத்து போய்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மோசமாக ரொம்ப கேவலமாக ஒரு வேலையை செஞ்சுருக்காரு முன்னாள் அமைச்சர் அவர் மரியாதை கொடுக்கலன்னா பரவாயில்ல நான் மரியாதை கொடுக்குறேன் சரிங்களா ஏன்னா எங்களுடைய இயக்கம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது அது அதனால முன்னாள் அமைச்சர் சட்டத்துறை அமைச்சராக வேறு இருந்திருக்காரு சிவி வி சண்முகம் இன்னைக்கு ராஜ்யசபா எம்பி வேறு உங்களுக்கெல்லாம் இந்த பதவி இருக்கு பாருங்க சார் இந்த பதவியெல்லாம் இருக்குன்ற தைரியத்தில் இல்ல ஒரு தெம்பில் திராணில திமிரில் நீங்கள் இந்த மாதிரி பேசியிருக்கீங்களா இந்த மாதிரி காட்டமான வார்த்தையை பயன்படுத்துறேன்னு நினைக்காதீங்க ஆனால் உங்கள் வயசுக்கு மீறின பேச்சு இதெல்லாம் என்ன என்ன பேசி வச்சிருக்கீங்க ஒரு நீங்கள் வந்து சிஎம் அவர்களை சாடணும் அவரை வந்து இழிவுபடுத்தணுன்னு சொல்லி தாண்டி அதுவே மிகப்பெரிய தவறு அதை தாண்டி இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இல்லை ஒட்டுமொத்த பெண்களையே நீங்கள் இழிவுபடுத்தியிருக்கீங்களா என்ன இதை ஃப்ரீயாக கொடுப்பாங்க அதை ஃப்ரீயாக கொடுப்பாங்க ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அடுத்தெல்லாம் கொடுப்பாங்க அதை தாண்டி உங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பெண்களை ஃப்ரீயா கொடுப்பாங்கன்ற ரேஞ்சுக்கு பேசி வச்சிருக்கீங்க இதுதான் எல்லாம் வந்து இத்தனை நாள் அமைச்சராக இருந்த லட்சணமா அதை தாண்டி ஒரு எம்பியா இருந்த லட்சணமா இல்லை நான் கேட்குறேன் இப்போ உங்களோட எம்பி நீங்க போறீங்கல்ல அந்த ராஜ்யசபால அங்கே லோக்சபால அங்கேயே நிறைய பெண்கள் இருக்கிறாங்களே அதை தாண்டி இத்தனை நாள் சட்டமன்றத்துக்கு போயிருப்பீங்களே அங்கேயும் உங்களோட சக சட்டமன்ற உறுப்பினராக பெண்கள் இருந்திருப்பாங்களே ஏன் உங்க கட்சியிலயே நிறைய மகளிரணி பெண்கள் இருப்பாங்க உங்க வீட்லேயும் பெண்கள் இருப்பாங்க அப்போ எல்லா பெண்களையும் நீங்க பிரிதாசித்தரிக்கிறீங்களா ஆஹ் இல்லை நான் தெரியாம கேட்குறேன் ஏன் உங்களுடைய தலைவர் முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவங்களோட வழியில்தானே வந்திருக்கீங்க அவங்க ஒரு பெண் தானே அப்போ இந்த இத்தனை பெண்கள் பெண்கள் சப்போர்ட்டோட வளர்ந்து பெண்கள் நாளில் பிறந்து பெண்கள்னால தான் இன்னைக்கு ஒரு ஆளாகி நின்று இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பெண்களை கேவலப்படுத்தி பேசுவீங்களா என்னங்க அவங்களுக்கெல்லாம் தரம் இருக்குது நீங்களாம் எப்படிங்க இப்படியெல்லாம் வாய் வாய் வாய்க்கூசமாக நீங்களாம் பேசுறீங்க ஒரு மைக்கு கிடச்சிருச்சு ஒரு மேடை கிடச்சிருச்சு நாலு பேர் சிரிக்கணும் இல்லை ஒரு ஒரு நல்ல மனிதரை கேவலப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நீங்கள் ஒட்டுமொத்த பெண் இனத்தையே பிரபலப்படுத்துறீங்களா இதுதான் ஆண்கள் வர்க்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆணவ மாதிரி இருக்கு இங்க நீங்க எல்லாம் வந்து அஇஅதிமுக இருந்து பேசுற மாதிரி தெரியல ஏதோ பாசிச பாஜகவினுடைய மொத்த கைகூலியா மாறிட்டீங்க அதன் மூலமா பேசுற மாதிரி இருக்கு ஏன்னா பாஜகவினுடைய பின்னணி தான் என்னன்னா எப்பவுமே வந்து பெண்களை நாங்க உயர்த்துறோம் பெண்களுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னு பேசிட்டு அடுத்த மொத்து மொத்தமா பெண்களை எப்பவுமே கேவலப்படுத்துவாங்க அந்த மாதிரி இருக்கு நீங்க பேசுனது எவ்வளவு ஒரு அநாகரிகமான வார்த்தையை நீங்க பயன்படுத்தி இருக்கிறீங்க இலவசமா வீட்டுக்கு எல்லாத்துக்கும் மனைவிகளை கொடுப்பாங்க அப்படின்னா என்னங்க என்ன வார்த்தை இதெல்லாம் இன்னைக்கு இலவசம்னா என்னன்னு தெரியுமா சார் உங்களுக்கு திராவிடம்னால என்னன்னு தெரியாது ஃபர்ஸ்ட் இந்த திராவிட சித்தாந்தத்தில் எதற்காக ஒரு இலவசம்ன்ற ஒரு விஷயம் வந்துச்சு அந்த இலவசத்தினால இன்னைக்கு எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க அதை தாண்டி தமிழ்நாட்டில் இந்த இலவசங்கள் வந்து இன்னைக்கு அடித்தட்ட மக்களினுடைய தரத்தை எந்த அளவுக்கு மேலே உயர்த்தியிருக்கு இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு எத்தனையோ விஷயத்துல ஒன்றிய வஞ்சிக்கப்பட்ட போதும் தமிழ்நாட்டை முன்னால் இருந்த அஇஅதிமுக அதாவது உங்க நீங்க தான் உங்களுடைய முன்னாள் அமைச்சராக இருந்தார் எடப்பாடி அவர்கள் கொண்டு போய் ஒன்றிய அரசு அதாவது பாஜக கிட்ட தமிழ்நாட்டை அடமான வச்ச போதும் தமிழ்நாட்டில் நிதிநிலை ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லும் போதும் ஆட்சிக்கு பொறுப்பேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொறுப்பேட்டதுக்கு அப்புறம் இந்த நாலு வருஷத்துல இன்னைக்கு இந்தியாவே பாராட்டக்கூடிய தமிழ்நாடு இரண்டு இலக்கு பொருளாதாரத்தில் முன்னிலைப்படுத்தி இன்னைக்கு முதன்மை மாநிலமா தமிழ்நாட்டை இருக்கிறவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் யாருனாலும் இதை மறுப்பு சொல்லவும் முடியாது ஏன் நீங்க செஞ்சு காமிச்சிருக்க வேண்டியதானே இல்ல இதுல நான் இன்னொன்னு கேக்குறேன் நீங்க பெண்களை இவ்வளவு கேவலப்படுத்தி பேசுனீங்க உங்களுடைய தான் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் கொடுத்து கட்சியில் இவ்வளோ குளறுபடி இருக்குது எல்லாரும் ஒன்றிணையணும் இதை நான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட நான் கேட்குறேன் கோரிக்கையாக வைக்கிறேன் அப்படின்னாலாம் பேசுறதுக்கு அன்றைக்கி சாயந்தரமே அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க அப்போது நான் என்ன கேட்குறேன் இன்றைக்கி இங்கே சி வி சண்முகம் அவர்கள் சிஎம் அவர்களும் இழிவாக பேசியிருக்கிறாரு அதை தாண்டி ஒரு பாமர மக்களுக்கு கொண்டு போய் சேர வேண்டிய அதாவது கொண்டு சென்று இருக்கக்கூடிய இந்த இலவசங்களை இழிவுபடுத்துகிற மாதிரி பேசியிருக்காரு அது எல்லாத்துக்கும் மேலே மிகப்பெரிய ஒரு கண்டனம் பெண் இனத்தையே கேவலப்படுத்தி பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மன்னிச்சிருங்க சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு அந்த பச்சை பஸ் எடுத்துட்டு இன்னும் ஊர் ஊரா சுத்திட்டே இருக்காரா நீங்க மேல போய் நின்னுட்டு பச்சை பஸ் மேல நின்னுட்டு பெண்கள் வந்து எங்களுக்கு எல்லாமே பெண்களுக்கான நாங்க பாதுகாப்பு கொடுத்துருவோம் பெண்களுக்கான மிகப்பெரிய ஒரு ஆட்சி அமைப்போம்னு சொல்லி நீங்க பஸ் மேல நின்னு பேசிட்டு இருக்கீங்க தரையில நின்னு மைக்க பிடிச்சிட்டு உங்க கட்சியில இருக்கிற சிவி சண்முகம் அவர்கள் பெண்களையே கேவலப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுப்பாரு ஆஹ் சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்கள் என்ன நடவடிக்கை எடுப்பாரு நான் கேட்குறேன் உங்களுக்கு என்னங்க அவ்வளவு அசால்ட்டா இருக்காங்க ஒரு பெண்கள்னா இன்னைக்கு கஷ்டப்பட்டு முன்னேறி இன்னைக்கு படிப்புல ஒசந்து வீட்டில இருந்து த தன்னுடைய தரத்தை உயர்த்திக்கிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க இன்னைக்கு வேலைக்கு போய் எல்லா தடைகளையும் மீறி முன்னேறி வர்றோம் அப்படின்னா இதற்கு இந்த திராவிட சித்தாந்தம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் அதை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் அந்த தடைகளை மீறி வர்றதுக்கு எவ்வளோ அடி வேலை செஞ்சுருப்பாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க இது பெண்கள் நம்ம எல்லாம் யோசிக்கணும் ஏங்க எங்களுக்கு கொடுக்குற உரிமை தொகையும் இன்னைக்கு இலவச விடியல் பயணமும் அதை தாண்டி இன்னைக்கு மகளிர் குழுக்களுக்கு இத்தனை விதமான சலுகைகளை கொடுத்ததும் இதெல்லாம் உங்க கண்ணு உறுத்துதா சார் இன்னைக்கு பெண் பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்றதுக்காக புதுமை பெண் திட்டம் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணுன்றதுக்காக அந்த வேலை வாய்ப்புல சதவீதத்தை ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க அதை தாண்டி இன்னைக்கு அரசியலுக்கும் பெண்கள் வரணும் அதான் உங்களுடைய முன்னாள் முதல்வர் அதாவது உங்களுடைய புரட்சி தலைவி அவர்கள் மாறி எல்லாரும் புரட்சி தலைவியா வரணும்ன்றதுக்காக எங்களுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு உள்ளாட்சி அமைப்புகளிலும் கூட ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதம் எங்களுக்கு கொடுத்தாங்க அப்ப இந்த அளவுக்கு நிலைப்பாட்டில் நின்று இன்னைக்கு பெண்களுடைய வளர்ச்சியை கண்கூட பார்த்துட்டு அவங்களுடைய வளர்ச்சிக்கு கை கோர்த்து நின்று இன்னைக்கு கல்வி அதாவது பெண் உயர்கல்வி அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு நம்பர் ஒன்ல இருக்கு பெண்களுக்கான தொழில் தொழில் முனைவோர் சொன்னா தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கு இன்னைக்கு பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு அதை தாண்டி அவங்களுக்கான அரசியல் ஆளுமை அதற்கான வாய்ப்புகள் கொடுக்கறதுலையும் தமிழ்நாடு முதன்மை மாநிலமா இருக்கு இதெல்லாம் ரொம்ப நாளா சாதிக்கல இந்த நாலு வருஷத்துல சா சாதிச்சு காமிச்ச ஒரே முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற மகத்தான மனிதர் அப்படின்னு சொன்னா என்னங்க நீங்க அவரை வந்து இழிவுபடுத்துவீங்க அதை தாண்டி கொடுக்கக்கூடிய இலவச பொருட்களை நீங்க இழிவுபடுத்தி பேசுறீங்க அது எல்லாத்துக்கு மேல ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு மனைவியை இலவசமா கொடுப்பாரு நாளைக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க யாரை நீங்க கொச்சப்படுத்துறீங்க உங்களுக்கெல்லாம் வந்து எதுக்கு சார் இந்த பதவி உண்மையாலுமே இதை எல்லா அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் இதை பத்தி யோசிக்கணும் எல்லாருமே இது இவங்களை கண்டனம் தெரிவிக்கணும் ஒரு வீட்டுக்கு கூட நீங்க ஓட்டு கேட்டு போகும்போது அந்த பெண்கள் முன்னாடி நீங்க போய் நிக்க கூடாதுங்க இல்லைனா, நீங்க எந்த பெண்கள் அப்படி பேசுனீங்க சொல்லுங்க சார் நீங்க எந்த பெண்கள் அப்படி பேசுனீங்க ரொம்ப அதாவது எனக்கு அதை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு கோபம் வருது ஏங்க இப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு கால் புணர்ச்சி இவ்வளோ ஒரு வஞ்சம் யாரோ அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க எங்கேயோ இருந்து ஒரு ஒன்றிய அரசு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நீங்க அந்த மனிதர்களுக்கு கை கட்டி உங்களுடைய முதுகெலும்ப வளைச்சு கூணி குறுங்கி மண்டிட்டு இருக்குன்னா இருந்துட்டு போவாங்க சார் எங்களுக்கு அதை பத்தி என்ன கவலை நீங்க உங்களோட எவ்வளோ மான மரியாதை வேணா விட்டு கொடுங்க எங்களுக்கு சுயமரியாதை இருக்கு எங்களுக்கான நிலைப்பாடு இருக்கு அதை நீங்க தட்டி கேட்கறோம் கொச்சைப்படுத்திருக்கும் சி வி சண்முகம் அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கு ஆ இல்லை நான் கேட்குறேன் இதை கேட்டுட்டு கிட்டத்தட்ட இவர் இதை பற்றி பேசி பன்னெண்டு பதினஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு இதை கேட்டுட்டு சிவம்பாளையம் பழனிசாமி அவர்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்காமல் சும்மா இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களாக வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ற போராட்டத்தில் இருக்கீங்க உங்களால் ஒன்றுத்தையும் காமி காப்பாற்ற முடியாதுங்க அதை தாண்டி உங்கள் கட்சியில் இருக்கவங்கள கூட உங்களால் உங்கள் கட்டுப்பாட்டில் வைக்க முடியாது ஃபஸ்ட்டு கட்சியே உங்கள் கையில் இருந்தால் தானே நீங்கள் அதை செய்வீங்க சிலவம்பளைய பழனிசாமி அவர்களே அதை தாண்டி எதுக்கு தெரியுமா வெக்கி தலைக்குழுவினும் சி வி சண்முகம் அவர்களே நல்லா கேட்டுக்கோங்க ஒரு திராவிட சித்தா சித்தாந்தத்தில் ஒரு திராவிட இருந்து வந்த ஒரு கட்சி திமுகவும் அஇஅதிமுகவும் நல்லா புரிஞ்சுக்கோங்க அஇஅதிமுக அதுதான் உங்க கட்சி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பிஜேபி தான் உங்க கட்சின்னு அது இல்ல இன்னைக்கு அந்த கட்சி அந்த கட்சி மீட்டிங் அதாவது பழனிசாமி அவர்கள் பஸ்ல அந்த பிரச்சாரம் போகிறார் இல்லையா அந்த இடத்துல ரொம்ப மோசமாக இன்னும் காட்டமாகவே சொல்றேன் ரொம்ப கேவலமாக வேற ஏதோ புதுசாக வந்த ஒரு நடிகரோட கட்சி பறக்குது அதை நல்லா சிரிச்சுக்கிட்டே வந்து எடப்பாடி அவர்கள் புதுசாக ஒரு கட்சி வரப்போகுது பாத்தீங்களா அதுக்கான பிள்ளையார் சொல்லி போட்டோன்னு இது அவமானம் இது வெக்கி தலை குனியணும் இதுதான் ரொம்ப பெரிய அசிங்கம் இதெல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வழி இல்லை இதெல்லாம் தட்டி கேட்கறக்கு முடியாது இன்னைக்கு ஒரு பெண்ணை கேவல எப்படி தான் வரீங்களோ இன்னும் நீங்க எல்லாம் என்ன செஞ்சாலும் திருந்த மாட்டேங்க உங்களுக்கான பதிலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு தெரியும் அதனால தமிழ்நாட்டில் இருக்க பெண்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க இவங்க எவ்வளவு மோசமா இருக்காங்க என்ன நான் இவ்ளோ கேட்கறேனே ஏன் ஆதிமுக பீரியட்ல நீங்க எந்த இலவசமும் நீங்க கொடுக்கவே இல்லையா நீங்க கொடுத்த எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து சரி பண்ணிட்டீங்களா நீங்க கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேத்திட்டீங்களா உதவிமின் திட்டத்திலிருந்து அதை தாண்டி இன்னைக்கு சொத்து வரி உயர்வுன்னு சொன்னா அது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு கலைஞர் களம் இல்லம்லாம் வந்திருக்கல இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் அதாவது குடிசை மாற்று வாரியம் அது எல்லாத்தையுமே வந்து சைன் பண்ணி ஒன்றிய அரசு கிட்ட அடமான வச்சதே நீங்க தாங்க இது எல்லாத்தையும் செஞ்சது நீங்க நீங்க இவ்வளவு விஷயத்தையும் செஞ்சுட்டு கொஞ்சம் கூடி ஒரு மனசாட்சி உறுத்தாம கொஞ்சம் கூடி நம்மளால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை இவ்வளவு மோசமா போயிடுச்சு இன்னுமே ஒரு திராவிட சித்தாந்தத்தையும் முழுசா விட்டுட்டு அவங்க கிட்ட போய் கீழே கால்ல விழுந்துட்டு இருக்கோமே அமித்ஷா அமித்ஷா அவர்கள் காலிலையும் மோடி அவர்கள் காலையும் விழுந்துட்டு இருக்குமே அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காம இவ்ளோ கேவலமா நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொன்னா இத கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்கு உள்ளாக்கணும் இதை சரியா இப்பவே நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அதை தாண்டி பெண்கள் இதை கவனிக்கல இதை பண்ணல அப்படின்னா நம்ம மேல இன்னும் இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் ரொம்ப தைரியமா பேச ஆரம்பிச்சிருவாங்க இனியெல்லாம் இந்த மாதிரி பேச்செல்லாம் வரக்கூடாது வேணும் உங்களுக்கு பேசணும் போய் தனியாக நின்று பேசிக்கோங்க அதை தாண்டி உங்களுடைய ஆண் இனத்தை பத்தி ஏதாச்சும் பெருமை இருந்தா அதை பேசுங்க அதை எல்லாத்தையும் விட்டுட்டு தமிழ்நாட்டு முதல்வரை சீன்றதோ அதை தாண்டி தமிழ்நாட்டு பெண்களை முக்கியமா பெண் இனத்தை சீன்றத நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் இதற்காக சிலுவளையம் பழனிசாமி அவர்கள் அதாவது எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் கண்டிப்பா நடவடிக்கை எடுத்தே ஆகணும் இல்லனா இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்கு உள்ளாக்கும் அப்படிங்கறதே தெரிவித்துக்கறோம் உங்களுக்கு இவ்ளோ ஒரு இது இருந்தா மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்கனால பேச முடியும் ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோளே ரொம்ப கிரின்ஜா பேசிருக்கீங்க சும்மா உதான் சுட்டிருக்கீங்க நல்ல டைலாக் பிரيبர் பண்ணிருக்கேப்பா அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா இதுல அவர் வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டார் ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய்மாமா எங்க போனாரு ஒரு தாய்மாமா என்ன பண்ணனும்